ஸ்ரீ இராமாயணம் பாகம் பதிமூன்று. மான் குன்றியடை தவழும், மேகக் குழுவில் நடக்கும், நின்றால் நிற்கும், சென்றால் அதுவும் செல்லும். இப்படி எம்பெருமானை நெடுந்தூரம் அலைக்கழித்தது. ராமர் இவன் அரக்கன் என்று உணர்ந்தார். ஒரு கூரிய பானத்தைத் தொடுத்தார். செத்தும் கெடுத்தான் சீவகத்து செட்டி என்ற பழமொழி போல் மாரீசன் ராமன் குரலால் ஆ சீதா, ஆ லட்சுமணா என்று அலறி மாண்டான். இதைக் கேட்ட சீதாதேவி ராமருக்கு ஏதோ ஆபத்து வந்தது என்று எண்ணி லட்சுமணா அண்ணா அலறுகிறார், நீ ஓடி உதவி செய் என்றாள். லட்சுமணர் அண்ணி, வேதவேத்யனான என் அண்ணனுக்கா ஆபத்து? என் அண்ணனுடைய கோதண்டம் காதண்டம் வரை வளைந்தால் மூதண்டம் பிளக்குமே. என் அண்ணன் சுண்டுவிரல் அசைந்தால் அண்டங்கள் அசையுமே. ஆறாயிரம் எறும்பு சேர்ந்து ஓர் இரும்பு குண்டை விளங்குமா? எட்டாயிரம் புழுக்கள் சேர்ந்து நெருப்பை தின்னுமா? சூரிய குலத்தை மூவேழு இருபத்தொன்று முறை கருவறுத்து பரசுராமனை என் அண்ணா ஒரு வினாடியில் வென்றாரே. தாங்கள் நேரில் பார்த்துக் கொண்டிருந்தீர்களே, யாராலும் வெல்ல முடியாத கிராதனை ஒரு நொடி ஒரு வினாடியில் கொன்றாரே. கரன் முதலிய அரக்கர்களை மூன்று நாழிகையில் வதை செய்தாரே. இவற்றையெல்லாம் அறிந்த தாங்கள் பேராற்றல் படைத்த எம்பெருமானுக்கு ஆபத்து என்று எண்ணலாமா? நான் தங்களை விட்டுப் பிரிந்தால் அரக்கர்களால் தங்களுக்கு துன்பம் நேரும் என்றார். சீதாதேவி, லட்சுமணா, நீ மாற்றான் தாய் மகன், நயவஞ்சகன். நாட்டிலே கைகேயி வெண்கொற்ற குடையை பறித்துக் கொண்டாள். பரதன் அழுது கொண்டே எம்பெருமான் திருவடியில் முள் குத்தட்டும் என்று பாதுகையை பறித்துக் கொண்டான். நீ அடுத்து கெடுக்க வந்தனைப் போலும். உன் கருத்தை நான் உணர்கிறேன். நீ அண்ணனுக்கு துணை செய்யப் போகவில்லையானால் இதோ எரிகின்ற காட்டுத்தீயில் வீழ்ந்து மாண்டு போவேன் என்று அக்கினிக்கு அருகில் ஓடினாள். லட்சுமணர், அண்ணி நீர் இறக்க வேண்டாம். தாங்கள் சொல் அன்பினால் என்னை துளைத்து விட்டீர். நான் போகின்றேன். வெஞ்சின் விதியினை வெல்ல வல்லவர் யார்? நான் போகின்றேன் என்று பெரும் துயரத்துடன் புறப்பட்டார். லட்சுமணர் மிகவும் வேதனைப்பட்டு உள்ளம் உடைத்தார். தான் பிரிந்து சென்றால் சீதைக்கு என்ன ஆபத்து வருமோ என்று எண்ணிக் கலங்கினார். துன்பம் நேர்ந்தால் ஜடாயு பகவான் காத்தருள்வார் என்று ஒருவாறு மனம் தேறி ராமரை நாடி புறப்பட்டுச் சென்றார். மாயில் வல்ல ராவணன் முதிய தவ முனிவனாக காவித் துணியும் தண்டு கமண்டலமும் உத்திராட்ச மாலையும் ஏந்தி சீதாதேவியின் பர்ணசாலையை அடைந்தான். பிராட்டியாரை உற்று நோக்கினான். பிராட்டியாரின் அழகை பார்க்க எனக்குள்ள இருபது கண்கள் போதாதே, ஆயிரம் கண்கள் இல்லையே என்று வருந்தினான். வேத கீதங்களை இனிய குரலில் பாடினான். ஆஹா, இப்பெண்மணி எத்தனை அழகாக இருக்கின்றாள்! அழுகின்ற முகத்தின் அழகை இப்படி இருக்குமானால் புன்னகை பூத்த முகம் எப்படி இருக்கும்?
நான் இனி இலங்கையை ஆளமாட்டேன். இலங்கை ஆட்சியை இவளை எனக்கு தெரிவித்த என் தங்கை சூர்பனகையிடம் கொடுத்துவிட்டு நான் இந்த பெண்மயிலுக்கு ஏவல் செய்து வாழ்வேன் என்றெல்லாம் எண்ணினான். சீதாதேவி சன்னியாசியைப் பார்த்து கண்ணீரைத் துடைத்துக் கொண்டு முனிவரே வருக என்று கூறி ஒரு தருப்பைப் பாயிட்டு அமரச் சொன்னாள். ராவணன், பெருமை நிறைந்த பெண்மணியே, நீர் யார்? இங்கு ஏன் இருக்கின்றீர் என்று வினவினான். சீதாதேவி, முனிவரே, நான் தசரதருடைய புதல்வரின் மனைவி. என் பெயர் சீதை. கணவனின் பெயரை கற்புடைய பெண்கள் சொல்லக்கூடாது. நான் துறவிகளை தெய்வமாக எண்ணுகின்ற ஜனக மாமன்னரின் புதல்வி. தாங்கள் எங்கிருந்து வருகின்றீர் என்று கேட்டாள். ராவணன் இலங்கையை ஆளுகின்றவன், அளவில்லாத பெருமையுடையவன், நற்குணசீலன். இந்திரன் முதலிய இமையவர் அவனுக்கு ஏவல் புரிகின்றார்கள். சிவபெருமான் எழுந்தருளியுள்ள வெள்ளி மலையை அள்ளி எடுத்தவன். அவன் பிரம்மதேவருடைய பேரன், புகழ்பெற்ற நிகரில்லாத வீராதி வீரன். பெண்கள் நாயகமே. ராவணன் உயர்ந்த பண்புடையவன், இசையிலும் வல்லவன், மிகவும் நல்லவன். அவன் ஒரு மாதரை நாடுகின்றான் என்று கூறினான். சீதா தேவி, தவமுனிவரே, தாங்கள் தீயவனை தூயவனாக கூறுகின்றீர். என் கணவனார் ராவணாதி அரக்கர்களை அழைக்க உறுதி கொண்டுள்ளார். ராவணன் இருபது தோள்களை உடைய வீரன் என்று கூறினீரே. ஆயிரம் தோள்களை உடைய கார்த்தவீரியனை இரண்டு தோள்கள் உடைய பரசுராமர் கொன்றதை நீர் அறியவில்லையா? அசுரர் குலத்தில் வந்த ராவணன் முதலிய தீயவர்களை அழித்து தூயவர்களை வாழ வைப்பதை என் கணவனார் விரதமாகக் கொண்டுள்ளார் என்று கூறினாள். சீதா பிராட்டியின் வீரதீர மொழிகளைக் கேட்ட ராவணன் எரிமலை போல் சீற்றம் அடைந்தான். அந்தக் கோபக்கினியால் அவனது மாய வடிவம் அகன்றது. பத்து தலைகளும் இருபது தோள்களும் உடைய அசுர வடிவுடன் நின்றான். சீதாதேவி அவ்வடிவைக் கண்டு அஞ்சி நடுங்கினாள். ராவணன் அவரை தீண்ட அஞ்சி ஆழமான அகழ்ந்த பூமியுடன் பர்ணசாலையை எடுத்து தேரின் மீது வைத்து விண்வழியே புறப்பட்டான். சீதாதேவி எரியில் விழுந்த மலர்கொடி போல் துடிதுடித்தாள். மானை அனுப்பி மாயன் செய்து என்னை கவர்ந்த தன்மையே என் கணவனாருக்கு அஞ்சினாய் என்பதை விளக்குகின்றது. மரங்களே, மலைகளே, என்னை இந்த அரக்கன் கவர்ந்ததை எம்பெருமானிடம் கூறுவீர்கள். மாதாவனைய கோதாவரியே, நீ என் கணவனிடம் கூறுவாய் என்று கதறி அழுதாள். தெய்வத்தை நினைத்துத் தொழுதாள். அவளுடைய துன்பத்தைக் கண்டு சராசரங்கள் எல்லாம் துன்புற்றன. ஒரு குன்றின் மீது வயது தளர்ந்து சோர்ந்திருந்த ஜடாயு சீதா தேவியின் குரலைக் கேட்டார். உணர்ச்சியினால் உந்தப்பட்டு பறந்து வந்தார். சீதா தேவியை ராவணன் கவர்ந்து செல்வதைக் கொண்டு அதிர்ச்சி அடைந்தார். ஏய் மூடனே, இந்தப் பெண் தெய்வத்தை நீ அபகரிக்கலாமா? யாகக் குண்டத்தின் அருகில் இருக்கின்ற நெய்யை நாய்க்குட்டி விரும்பலாமா? இவள் உலக மாதா. உனக்கு அழிவு காலம் வந்துவிட்டது. அதனால் இந்த அதர்மத்தை செய்கின்றாய் என்று கூறி சிறகினால் வரும் காற்றினால் அங்குள்ள மரங்களையும் நடுங்கச் செய்தார். ஜடாயுவின் ஆற்றலைக் கண்டு அமரர்களும் அதிசயித்தார்கள்.
ராவணனை போகவிடாமல் தடுத்து போர் புரிந்தார். மூக்கினால் கிள்ளியும் சிறகினாலும் அடித்தும் அமராடினார். ராவணனுடைய வீணைக்கொடியினை மூக்கினால் துளைத்து எறிந்தார். அவன் உடம்பில் உதிரம் ஒழுகு அடித்தார். தேர்ப்பாகனுடைய தலையை வெட்டி தள்ளினார். தன் மாமனாராகிய ஜடாயுவின் வீரப்போரைக் கண்டு சீதை மகிழ்ந்தாள். ஜடாயு ராவணனுடைய தேரை அழித்தார். ராவணன் மிகச்சிறந்த வேலை அவர் மீது விடுத்தான். அந்த வரபலமுடைய வேல் அவருடைய மார்பில் பட்டு கூர் முழங்கித் திரும்பியது. ராவணன் தண்டாயுதத்தால் ஜடாயுவை அடித்தான். ஜடாயு உடல் புண்ணாகி உத்திரம் ஒழுக மீண்டும் எழுந்து அவனுடன் போர் புரிந்தார். ராவணன் சிவபெருமான் தந்த வாளை எடுத்து ஜடாயுவின் இரு சிறகுகளையும் வெட்டி வீழ்த்தினான். சடாயு உதிரம் ஒழுக ராம ராம என்று கோரி மண்ணில் விழுந்தார். வானவர் மலர் மழை பொழிந்தார்கள். ராவணன் பர்ணசாலையுடன் சீதையை தேரில் வைத்து இலங்கையை நோக்கி செல்லலாயினான். அது கண்டு ஜடாயு பெரிதும் வருந்தினார். என் சிறை அற்றுவிட்டது, ஆனால் சீதையின் கற்பு என்றும் சிறையறாது என்று புலம்பி மூச்சித்து விட்டார். சீதாதேவி ஜடாயுவுக்கு நேர்ந்த மரணத்தைக் கண்டு துயரக் கடலில் ஆழ்ந்தாள். தர்மம் தோற்றும் அதர்மம் வெல்வதா? என்னை காக்க வந்த நீர் இந்த நிலையை அடைந்தீரே. அந்தோ, தேவரீர் தங்கள் புதல்வரைக் கண்டு என் நிலையை கூறுவீராக என்று அழுதாள். ராவணன் இலங்கையை அடைந்து தேவியை அசோகவனத்தில் சிறை வைத்தான். கொடிய அரக்கியரை காவல் புரிய ஏற்பாடு செய்தான். சீதை தனியே இருப்பதால் என்ன இடர் விளையுமோ, ஏது வருமோ என்று வருந்தி லட்சுமணர் அண்ணனை நாடிச் சென்றார். மாரீசன் குரலை மாற்றிப் புலம்பினானே, இதைக் கேட்டு சீதை கலங்குவாளே என்ற ராமர் எண்ணி வேகமாக திரும்பி வந்தார். வருகின்ற வழியில் தொலைவில் தம்பியைக் கண்டார். திடுக்கிட்டார், மனம் பதைப்பதைத்தார். சீதையை தனியே விட்டு என் தம்பி வரமாட்டான். மாரீசன் குரலைக் கேட்டு ஜானகி கடும் சொற்களால் என் தம்பியை வைத்திருக்க வேண்டும். இல்லையேல் என் தம்பி வந்திருக்க மாட்டான். அண்ணா, இது மானன்று மாரிச அரக்கன். மான் பிடிக்கப் போக வேண்டாம் என்று என் தம்பி என்னை தடுத்தான். அவன் சொல்லைக் கடந்த நான் மான் பின்னே சென்றேன். என் தம்பி என் சொல்லைக் கடந்து வருகின்றான்.
ஆதலால் என் தம்பி மீது பிழை இல்லை, என் மீதுதான் பிழை என்று ராமர் கருதினார். லட்சுமணர் ராமருடைய திருவடியில் விழுந்தார். ராமர், தம்பி, அண்ணியை தனியே விட்டு ஏன் வந்தாய் என்று கேட்டார். லட்சுமணர், அண்ணா, அரக்கன் குரலை தங்கள் குரலாக கருதிய அண்ணி தங்களுக்கு ஆபத்து நேர்ந்துள்ளது. நீ சென்று துணை புரிக என்றார். நான் பல பல கூறியும் அண்ணி கேளாமல் நெருப்பில் வீழ்ந்து மாழ்வேன் என்று நெருப்பிடம் நெருங்கினார். நான் வரவில்லை என்றால் நெருப்பில் வீழ்ந்து மாண்டு போவார். ஆதலால் வர நேர்ந்தது என்றார். ராமர், தம்பி, உன் மீது குற்றமில்லை. மானை நோக்கி வந்தது என் பிழை என்று பர்ணசாலை இருந்த இடத்தை நோக்கிச் சென்றனர். பர்ணசாலை மண்ணோடு பறிக்கப்பட்டு வெறுமையாக இருந்தது.
ராமருக்கு கண் சுழன்றது, விண் சுழன்றது, மண் சுழன்றது. ஆறா துயரம் அடைந்தார். அவருக்கு உலகமே இருண்டுவிட்டது. லட்சுமணா, எம்பிராட்டியை தீண்டுவதற்கு அஞ்சி பர்ணசாலையுடன் கொண்டு சென்றுள்ளான். தேர்ச்சுவடு தெரிகின்றது. அதுவும் தெற்கே நோக்கி சென்றுள்ளது. நாம் விரைந்து செல்வோம் என்றார். இராமரும் லட்சுமணரும் தெற்கு நோக்கிச் சென்றார்கள்.
வழியில் வீணைக்கொடி வீழ்ந்திருந்தது. லட்சுமணர், அண்ணா, இதோ பாருங்கள் வீணைக்கொடி, இராவணனுடைய கொடி. நமது பெரியப்பா ஜடாயும் போர் புரிந்திருப்பார் போலும், அவருடைய மூக்கினால் கொடி முறிந்துள்ளது என்று கூறி மேலும் விரைந்து சென்றார்கள். வழியில் பல தலைகள் பல கரங்கள் அறுபட்டு வீழ்ந்து இருந்தன. இதைக் கண்ட ராமபிரான், தம்பி, தலைகள் பல கைகள் பல இருப்பதனால் பலர் சேர்ந்து சீதையை அபகரித்திருப்பார்கள் போலும் என்றார். லட்சுமணர், அண்ணா, தலைகள் பல கரங்கள் பல, ஆனால் கால்கள் இல்லை. அதனால் ராவணன் ஒருவன்தான் கவர்ந்துள்ளான். அவனுடைய சிரமங்களும் கரங்களும் அறுக்க அறுக்க முளைக்கும் வரம் பெற்றவன் என்று கூறி மீண்டும் விரைந்து செல்வாராயினர். உதிரச்சிற்றிலே ஜடாயு நினைவு இன்றி மூர்ச்சிருப்பதைக் கண்டார்கள். ராமர், தந்தையே, தந்தையே என்று வாய்விட்டு புலம்பி அழுதார். நாட்டில் ஒரு தந்தையை இழந்தேன். காட்டில் ஒரு தந்தையரை இழந்தேன். அந்தோ, என் செய்வேன்? என் பொருட்டு தேவரீர் இந்த மரணத்தை எய்தினார் என்று கருதி அழுதார். ஜடாயு மூர்ச்சை தெளிந்தார். ராவணனுடைய பத்து தலைகளையும் பலமுறை வெட்டி வெற்றி பெற்ற மூக்கினால் ராமலட்சுமணருடைய உச்சியை மோந்தார். மக்களே, சீதையை தனியே விட்டு எங்கு சென்றீர்கள்? ராவணன் என் மருகியை பர்ணசாலையுடன் எடுத்துச் சென்றான். நான் என்னால் ஆனம்ட்டும் தடுத்தேன். சிவன் தந்த வாளால் என் சிறகை வெட்டி விட்டான் என்றார். இதைக் கேட்ட ராமர் எரிமலை போல் சீறினார். சீதையை இராவணன் எடுத்ததையும் தங்கள் சிறகுகளை ராவணன் வெட்டியையும் பார்த்திருந்த விண்ணவரையும் விண்ணவர் உலகையும் அழிப்பேன் என்று கோதண்டத்தை வளைத்து நான் ஒலி செய்தார். ராமனுடைய கோபக்கினியைக் கண்டு உலகம் நடுங்கியது. லட்சுமணரும் அஞ்சினார். இவ்வாறு ராமச்சந்திரமூர்த்தி விண்ணவர்கள் மீது கோபித்த போது ஜடாயு, பகவான் ராகவா, அழகிய இளம் பெண்ணை தனியே காட்டில் விட்டு மான் பின் சென்று குலப்பழியைத் தேடிக் கொண்டீர்கள். உங்கள் குற்றமே ஆகும். உலகத்தை கோபிக்கலாமா என்று சிறிது உரத்த குரலில் கூறினார். ராமருக்கு அறிவுரை கூற அவரையன்றி வேறு யாருளர்? ராம லட்சுமணர் ஜனாஸ்தானத்தில் இருந்து மூன்று குரோச தூரம் அப்பால் சென்று கிரளஞ்சாரண்யத்தைக் கடந்து மூன்று குரோச தூரம் சென்று ஒரு வனத்தை அடைந்தனர். அவ்வனமே குவந்த வனம் ஆகும். நடுப்பகல் எய்தியது. சீதையை தேடிச் சென்ற ராம லட்சுமணர் குவந்தன் கைக்குள் அகப்பட்டுக் கொண்டார்கள். கொந்தன் என்ற அரக்கன் இந்திரன் வஜ்ராயுதத்தால் அடிக்க தலை உடம்புக்குள் புதைய வெறும் முண்டமாக இருந்து வனத்தில் வாழ்கின்ற முனிவர்களுக்கும் விலங்குகளுக்கும் தீங்கு செய்து வந்தான். அவனுக்கு ஒரு யோசனை தூரம் நீண்ட கரங்கள் இருந்தன. அவன் கையை நீட்டி மடக்குவான். ஆனால் வனத்தில் உள்ள முனிவர்களும் விலங்குகளும் அவன் வயிற்றுக்குள் சென்று மாண்டு விடுவார்கள். ராமரும் லட்சுமணரும் குவந்தனைக் கண்ட அதிசயம் அடைந்தார்கள்.
ராமர், தம்பி, நாம் இந்த பூதத்தின் கையில் அகப்பட்டுக் கொண்டோம். என்னை விட்டு சீதையும் பிரிந்து விட்டாள். இனி எனக்கு வாழ்வு வேண்டுமோ? நீ இந்த இடரிலிருந்து தப்பித்துக்கொள் என்று கூறினார். லட்சுமணன் முன்னே செல்லவும் ராமர் அவரை முந்திச் செல்லவுமாக ஒருவரை ஒருவர் முந்தி சென்றார்கள். கவந்தன் ராம லட்சுமணரைக் கண்டு கர்ஜனை செய்தான். ராமரும் லட்சுமணரும் அவனுடைய இரண்டு கரங்களையும் வாளினால் வெட்டி வீழ்த்தினார்கள். கவந்தனுடைய உடம்பிலிருந்து ஒரு ஒளிமயமான உருவம் விண்ணிலே நின்று ராமரை துதி செய்தது. ராமச்சந்திரமூர்த்தி, என் மாயப்பிறப்பை நீக்கி தூய உடம்பினை தந்தனை. உனக்கு ஒரு கோடி வணக்கம். ராமர் அவனைப் பார்த்து உன் வரலாறு யாது என்று கேட்டார். தொடரும்.